ஸோ வணக்கம் நண்பா, இது நான் உங்கள் crack with Krish. Okay, so நாம் இன்றைக்கி பார்க்குறது வந்து கமிட்டிஸ் ஆன் பஞ்சாயத் ராஜ் சிஸ்டம்ங்க. ஓகேவா? ஸோ கமிட்டிஸும் போது உங்களுக்கு வந்து இதில் 4 கமிட்டி இருக்குது. ஒன்று பல்வந்த் ராய் கமிட்டி, ஓகே. ஸோ 2 அசோக் மேத்தா கமிட்டி, ஸோ 3 GVK Rao committee, 4 LM Singhvi committee. Okay, so இது 4 கமிட்டியில் என்னென்ன சொல்கிறாங்கன்ட்டு இப்போ ப்ரீஃபாக பார்க்கலாம். இது வந்து பல்வந்த் ராய் கமிட்டி 1957 வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகேவா? ஸோ அசோக் மேத்தா வந்து 1977, அப்படியே வந்து ஒரு 20 வருஷங்க அப்புறம் GVK Rao வந்து 1985. ஸோ ப்ளஸ் 1 இயர் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா LM Singhvi committee. ஓகேவா? ஸோ பல்வந்த் ராய் கமிட்டியில் வந்து 3 டயர் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க. இந்த கிராம பஞ்சாயத்து வந்து இதில் வந்து வில்லேஜ் லெவல்லையும், பஞ்சாயத்து சமிதின்றது வந்து பிளாக் லெவல்லையும், ஜில்லா பரிஷத் அப்படின்றது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், 3 டயர் சிஸ்டம்ன்ற கொண்டது வந்து பல்வந்த் ராய் கமிட்டி. 1 கிராம் பஞ்சாயத், பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத். கிராம் பஞ்சாயத், பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத், அது வந்து ஜிபிஎஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எஸ்ஸு வந்து இசட் அது மாதிரி அந்த சவுண்ட் வருது இல்லையா, அது மட்டும் ஜில்லா பரிஷத்துன்றது உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? கண்டிப்பாக வரும். ஸோ இது வந்து கிராம பஞ்சாயத்து வில்லேஜ் லெவல்லையும், பஞ்சாயத்து சமிட்டின்றது வந்து பிளாக் லெவல்லையும், ஜில்லா பரிஷத்துன்றது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் இருக்குது. அசோக் மேத்தா கமிட்டின்றது வந்து 2 டயர் சிஸ்டம்ங்க. ஓகேவா? ஒன்று வந்து மண்டல் பஞ்சாயத், இன்னொன்று வந்து ஜில்லா பஞ்சாயத். அது வந்து ஜில்லா பரிஷத். ஜில்லா பரிஷத்துன்னு கேட்டாங்கன்னா பல்வந்த் ராய். அசோக் மேத்தாவில் வந்து ஜில்லா பஞ்சாயத்துன்றது வந்து அசோக் மேத்தாவில். ஓகேவா? GVK Rao அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் சொல்லியிருந்தாங்க இல்லைங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லியிருக்காருங்க. மற்றபடி இவர் வேறு எதுவும் சொல்லலை. ஓகேவா? அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட்டு கமிஷனர்ன்ற ஒரு போஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இதோட அது அவர் முடிஞ்சிடுச்சு.
ஸோ LM Singhvi committee. So இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது 1986 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து நியாய பஞ்சாயத்துன்றது ஒன்று வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, நியாய பஞ்சாயத்து. ரெண்டாவது வந்து எலெக்ஷன்ஸ், பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு எலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வரணும்னு சொல்கிறவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணவங்க LM Singhvi committee. Okay, so இந்த 4 தான் கைஸ். இதில் வந்து நீங்கள் ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டியது வந்து பல்வந்த் ராய் கமிட்டியும் அசோக் மேத்தா கமிட்டியும் பார்த்துக்கோங்க. ஜிவிகேனா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலு, LM Singhvi committee, so அது உங்களுக்கு தெரியும், நியாய பஞ்சாயத். ஓகே.